Pakistan ராடார் கட்டமைப்பை தகர்த்த ஹார்பி ட்ரோன். Pakistan லாகூருக்குள் புகுந்து ராடார் கட்டமைப்பை இந்தியா வெற்றிகரமாக தகர்த்துள்ளது. அட்டாரி எல்லையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள லாகூரில் சீனாவின் தொழில்நுட்பத்தில் உருவான ஹைக்யூ நைன் என்ற வான்வழி பாதுகாப்பு அமைப்பு உள்ளது. நூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பால் இருந்து வரும் எந்த வான்வழி தாக்குதலையும் கண்காணித்து அதனை முறியடிக்கும் திறன் உள்ள ராடார். அதனை தாக்கி அழித்தது இந்தியாவின் ஹார்பி ட்ரோன். மணிக்கு முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து அடிக்கும் இந்த ஹார்பி ட்ரோன் தற்கொலை ட்ரோன் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ரேலிடமிருந்து வாங்கிய இந்த ட்ரோன்களை அடுத்தடுத்து லாகூரை நோக்கி இந்தியா ஏவ பாகிஸ்தானின் வான்வழி தாக்குதல் தடுப்பு ராடார்கள் நிலை குலைந்து போயின. இனி இந்தியா வான்வழி தாக்குதல் நடத்தினால் அதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவை சேதமடைந்துள்ளன. இந்தியா கூட மோதணும் அப்படின்னு இனி Pakistan மட்டும் இல்லை, எந்த நாடும் கனவுல கூட நினைக்கக்கூடாது.